நான் KR driver பேசுகிறேங்கண்ணா. நைட்டு காவேரிப்பட்டினம் அந்த மீன் கடை லைனாக இருக்குது இல்லைங்க, அங்கே நிறுத்தி சேலத்துலேருந்து வந்தேங்க. தூக்கம் வந்துருச்சுன்னு ஓரம் கட்டி படுத்திருந்தேன் ஒரு மீன் கடைகிட்ட. இங்கே பாருங்க, நைட்டு டீசல் டேங்கை எல்லாம் உடச்சி மூணு பேர் வந்து கேன் எடுத்துட்டு வந்து இங்கே பாருங்க, லாக்கே எல்லாம் கட் பண்ணிட்டானுங்க. அதில் என்னன்னா சென்சார் செட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. இந்த இடத்துலங்க இதை அடிச்சங்காட்டியும் இந்த சவுண்டு கேட்டதையும் இதை பாருங்க, சவுண்டு கேட்கும் பாருங்க. இந்த சவுண்டு கேட்டங்காட்டியும் நைட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு பார்க்கும்போது மூணு பேர் எல்லாம் வண்டி கேனு ஸ்கூட்டி எல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டானுங்க. தயவு செய்து சொல்கிறேன், அந்த மீன் கடைகிட்ட இனிமே யாரும் நிறுத்தி படுக்க வேண்டாம். படுத்தீங்கன்னா டீசல் எல்லாம் போயிடும். எப்படியும் நம்ம வண்டியில் டீசல் எடுக்கல, அந்த சவுண்டு இருந்தங்காட்டியும் என்னை எழுப்பி விட்டுருச்சு. அதனால வந்து நான் இது பண்ணி வந்துட்டேன். கரெக்டாக மூணே பேருங்க. எல்லா வண்டிக்காரங்களும் 10-15 வண்டிக்காரங்களும் எல்லாம் தொலைவி பார்த்தோம், சிக்கல். அவன் ஒருத்தன் காட்டுக்குள்ளே ஓடிட்டான், மீதி ரெண்டு பேர் ஸ்கூட்டி எடுத்துட்டு ஓடிட்டாங்க. சிக்கல் அவன். தயவுசெய்து அங்கே மீன் கடையை நிறுத்தி படுக்காதீங்க. படுத்தீங்கன்னா டீசல் போயிடும்.